Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கன்னி பெண்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இடத்துக்கு இடம் மாறும்னு சொல்லலாம். சாக்லேட் பாய்ஸ் விரும்புறவங்க இருக்காங்க, அரகண்ட் பாய்ஸ் விரும்புறவங்க எல்லாம் இருக்காங்க. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பிடிச்சது எதுனா அழகுணர்வு உடைய ஆண்கள் எல்லாரையும் பெண்களுக்கு பிடிக்கும். அழகுணர்வுனா என்ன அப்படின்னா, கன்னி பெண்கள் எதை விரும்புறாங்கன்னா, நீங்க சாதாரணமா ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு அத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, ஆனா அதுக்கு உங்க மனைவிக்காக அதை கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது தான் பெண்கள் பாக்குறாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்கிறவங்க ரிஷபம், கடகம், துலாம் இவங்கெல்லாம் கன்னி பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரகுடு பாய்ஸ் இவங்களை லைக் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. அழகுணர்வு அதிகமாக இருக்கிறவங்களோட ஆற்றலுடைய ஆண்களை ரொம்ப பிடிக்கும். அது என்ன ஆற்றலுடைய ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைக்கு வந்து இப்படி ரேஸ் மாதிரி பண்ணுறது, அப்படி ஃபுல்லாக ஏதாவது ட்ரிங்க் பண்ணிட்டு எனக்கு ஒன்று தான் பிடிக்கும் அப்படின்னு அழுவுறது, இந்த மாதிரியான ஸ்டண்ட் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு எந்த ராசி ஆப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசி முரட்டு ராசிகள்னு சொல்லுவாங்க. மேசராசிக்காரங்கள்லாம் வாழ்றதெல்லாம் வந்து அதெல்லாம் வரம் வாங்கிட்டு வந்துருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஹலோ இதான் சொல்லிட்டேன்ல வந்துட்டு இருக்கேன் போனவை அவ்வளோதான். அதில் 1008 I love you இருக்குது சார். கன்னி பெண்களுக்கும் மகர கும்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, சத்தியமாக சம்மந்தம் கிடையாது. கன்னி பெண்கள் வந்து மகர கும்பத்தை பார்க்கும்போது எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, என்ன வேணும் உனக்கு, இவன் தான் இந்த சாட்சா தம்பி. கன்னி பெண்கள் பெரிதும் விரும்புவது.
Arrowroots சேனலுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது ஜோதிடர் மற்றும் ஆன்மீகவாதி ராம்ஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ சமுதாயத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, எங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு பையன் கிடைக்க மாட்டாங்க, இப்போ நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஸோ இந்த கன்னி பெண்களுக்காக எது சார் கல்யாணத்துக்கு ரொம்ப உகந்த ராசி நட்சத்திரம்?
இப்போ வந்து கன்னி பெண்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அது இடத்துக்கு இடம் மாறும்னு சொல்லலாம். கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும், நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும்னு வச்சுக்கலாம். கிராமத்தில் இருக்கிற பெண்கள் பெரும்பாலும் வீரத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. திருப்பாச்சி அருவாலை அந்த மாதிரிலாம். அப்போ தான் அந்த அந்த கல்லை தூக்கி தூக்கி போடுறது லைக் அதெல்லாம் இப்போ யாரும் பண்ணுறதில்ல. ஒரு காலத்தில் சுயம்பரம் இருந்தது. சுயம்பரத்தப்போ ஆண்கள்லாம் போவோம். அப்போ பெண்கள் வந்து தனக்கேற்ற ஆணை செலக்ட் பண்ணுவாங்க அவருடைய வீர தீர பராக்கிரமத்தை பார்த்து. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பஜ்ஜி சாப்பிட்டுட்டே பாட்டு பாட சொல்கிறோம். பெண்கள் யார் நல்லா பாடுறாங்க நம்ம அவங்கள செலெக்ஷன் பண்ணுறோம். நகரத்தை பொறுத்த வரைக்கும் ஹைஃபை லைஃபு, செட்டில்டான ஒரு வாழ்க்கை, ஒரு இந்த காதில் 2 இயர்பட்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு செல்ஃபோனில் இது மாதிரி சாக்லேட் பாய்ஸ் விரும்புகிறவங்க இருக்காங்க, அரகண்ட் பாய்ஸ் விரும்புகிறவங்களாம் இருக்காங்கங்க. என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வர எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன்.
ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டு ஒவ்வொரு மாதிரி. அதில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பிடிச்சது எதுனா அழகுணர்வு உடைய அத்தனை ஆண்களையும் பெண்களுக்கு பிடிக்கும். ஒரு வரியில் சொன்னால் அழகுணர்வு உடைய ஆண்கள் எல்லாரையும் பெண்களுக்கு பிடிக்கும். அழகுணர்வுனா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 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 பூ வச்சுருக்காங்க, ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க அப்படின்னா பெண்கள் தன்னை கொண்டாடுவதை மிகவும் விரும்பக்கூடியவர்கள். எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து அன்றைக்கி போட்டிருக்க ஹீல்ஸ் நல்லா இருக்குது, உன் செருப்பு இது நல்லா இருக்குது, வளையல் நல்லா இருக்குது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது எத்தனை வயசானாலும் அதை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அதை சொல்கிறவங்க யார்? அந்த ராசிக்காரங்களை பிரதானமாக கொள்வாங்க. இதுதான் 90% தன்னை ரசிப்பவர்களை பெண்கள் ரசிக்கிறார்கள், தன்னை விரும்புபவர்களை பெண்கள் விரும்புகிறார்கள், தனக்கு பாதுகாப்பாக உணர்பவற்றை தானும் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த அழகுணர்வு உடையவர்கள் யாருன்னா இன்பில்டாகவே ரிஷபராசிக்காரங்க. சுக்கிரன் வந்து உடம்புலேயே இருக்கிறவங்க ரிஷபராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க, சந்திரன் வந்து அவங்களுக்கு ராசி அதிபதி. இவங்கெல்லாம் சாஃப்ட் கிரீச்சர்ஸ், ரசனை மிகுந்த சந்திரன்னா கலைகளுக்கு அதிபதி, அழகழகாக ட்ரெஸ் பண்ண இதெல்லாம் வந்து சந்திரன். சுக்கிரன் கேட்கவே வேண்டாம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா எது எதெல்லாம் வந்து வந்து பட்டு பகட்டு இதெல்லாமே வந்து சுக்கிரன். இந்த வாசனை திரவியங்கள், சென்ட்டு இதெல்லாம். ஸோ நீங்கள் சாதாரணமாக ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு டி நகர் போகும்போது ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு அத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, ஆனால் அதுக்கு உங்கள் மனைவிக்காக அதை கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது தான் பெண்கள் பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்ன சொல்ல, தன்னுடைய பண திமிரை காட்டுறதுக்காக மனைவிக்கு ஒரு பெரிய காரு, பெரிய பங்களா எல்லாம் வாங்கி கொடுப்பான். அது are you happy, are you ஹாப்பிம்பாங்க. She is not happy. அவங்கள ஹாப்பி பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறவங்க இந்த ராசிக்காரங்க. எது? ரிஷபம், கடகம், துலாம், இவங்கன்னா ரொம்ப ரசனை மிகுந்தவர்கள். அப்போது கன்னி பெண்கள் ஒரு கேட்டகரி, இதுதான் 90% கேட்டகரி. இவங்க வந்து இன்பில்டாகவே தன்னை லக்ஷ்மி வழிபடுறவங்களா, அவங்க வந்து மாடர்னாக RAMO அப்படி இருப்பாங்கல்ல, ரெமோ, இந்த மாதிரி ஆட்கள் இவங்கெல்லாம். ரிஷபராசிக்காரங்களை நல்லா பாருங்கள், அவங்க பேசுகிற ஸ்பீச் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டைலிஷாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை பற்றி யோசிக்கும்போது நீங்கள் இந்த சலூன் ஸ்பாலாம் வச்சுருக்காங்க பாருங்கள், மேக்கப் நிறைய ஆங்கில வரிகள் பயன்படுத்துவாங்க. ஆக்சுவலி இந்த ஹேர் வந்து பார்த்திங்கன்னா அது பெண்ட் ஆகிற அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்போ இருக்கு இல்லையா, அந்த சின்ன இருக்கு இல்லையா, அந்த நோஸ்க்கு கீழே இப்படி தான் பேசுவாங்க. அது ஏன் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் சுக்கிரனுடைய அருள் இருந்தால் தான் அவங்களால அந்த தொழிலே செய்ய முடியும். சுக்கிரன் வந்துட்டாலே சீன் வந்துடும். சுக்கிரன் வந்துட்டாலே ஆக்சுவலி இந்த டோர் ஸ்டெப்பில் கொஞ்சம் லெக்கை வச்சு மூவ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து வைங்க. இதே இன்னொருத்தராக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, கதவை திறந்தால் கால் எடுத்து இவங்களுக்கு அப்படி ஒரு லோக்கலாக வராது. எப்படி சேரில் உட்காந்தும்போது கீழே கீழே விழுந்துடாத, ஒழுங்காக சாஞ்சி உட்காரு. இவங்க எப்படி சொல்ல மாட்டாங்க. இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, எப்படி கம்ஃபர்ட்டாக இருக்கா சார் இந்த சேர், உங்களுக்கு குஷனபுளாக இருக்கா, அஃபர்டபுளாக இருக்கா, are you feel free? இப்படி கேட்க உடனே யாராக இருந்தாலும் I am feeling free அப்படின்றாங்க. பேசியே அப்படியே. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களோட எல்லாமே பாருங்கள், டம்ப பைன்னு பெண்கள் சொல்லவே மாட்டாங்க. பெண்கள் ஹேண்ட் பேக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்னோடய மேக்கப் திங்ஸு என்ன ஆக்சுவலி இந்த இதெல்லாம் இந்த அந்த ஆக்சுவலி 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 இவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன அந்த மாதிரிலாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்க எதுக்கு எடுத்தாலும் ஒர்க்கிங் ஸ்பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மூஞ்செல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே இருப்பாங்க, கழுவாத மூஞ்சியாக அப்படியே. ஆஃபீஸில் கூட அப்படியே உட்காந்து மேனேஜரை திட்டிக்கிட்டே கருவும் பிடிச்சேன் மூஞ்ச பாரு அப்படின்னு திட்டிக்கிட்டே பவர் பாயிண்ட் போடுவாங்க. இது ரொம்ப முக்கியம் இப்போ அப்படின்ட்டு இப்போ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பெண்கள் பார்த்திங்கன்னா போவாங்க, நல்லா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணுவாங்க, அப்படி க்ளீனாக இருப்பாங்க, இப்படி பூ மாதிரி வேலை செய்வாங்க. என்ன மாதிரி ரிப்போர்ட் ரெடியாம்மா சார், 1 hour ஆகும் சார், ஓகேம்மா பாரும்மா, அவ்வளோதான். எவ்வளோ அழகாக ஒரு ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏன்னா அந்த பிரைட் ஃபேஸு பார்த்த உடனே திட்டணுன்னே தோணாது. கஸ்டமர் கேரில் கூட பாருங்கள், எல்லா பெண்கள் தான் இருப்பாங்க. Sir how can I help you sir அப்படிம்பாங்க. அவங்க பேசும்போதே திட்டணுன்னே தோணும். இவங்க வெறியில் ஃபோன் பண்ணியிருப்பான் அப்படின்னு. அதே ஒரு ஆண்கள் யாராவது எடுத்து ஹலோ என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, என்னடா என்ன வேணும் அப்படின்னு அவனை பிடிச்சி ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிருப்பான். அப்போது அந்த கன்னி பெண்கள் எதை விரும்புகிறாங்கன்னா தன்னை மாதிரியே அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு ஈஸியாக. Actually holidays we can plan, we need to go somewhere, அந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்க, இதெல்லாம் கடக ராசிக்காரங்க, அப்புறம் துலா ராசிக்காரங்க. நல்லா மனசில் வச்சுக்கோங்க இந்த குணங்கள்லாம் அவங்க குணம். அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டவுசர், அப்படி சொல்லக்கூடாது. நான் வந்து மீனம், அதனால் எனக்கு சொல்ல தெரிலப்பா. அரை டவுசர்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலி லோயர், அப்புறம் வேறு என்னமோ சொல்லுவாங்கள்ல ஷார்ட்ஸ், அது மாதிரி. நான் நிறைய பேக்கரி கடையில் போய் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் நட்ஸ் என்னமோலாம் சொல்லுவாங்க, அந்த ரோஸ்டடு அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் பக்கத்தில் ஒருத்தர் சாப்பிட்டுருப்பார், அவர் சாப்பிட்றாருல அது இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்பேன். அந்த ஆள் அப்படி தான் திரும்பி பார்ப்பான், ஓ உன்னோடதை பிடுங்களையா, அதுக்கு பேர் தெரில சார், என்ன சார் அது பேர் வந்து இது சார் அப்படிம்பாங்க. அப்படிலாம் எனக்கு ரொம்ப நாள் பேரே தெரியாமல் இருந்திருக்கேன். ஸோ இந்த பேர் தெரியாத அதெல்லாம் பற்றி வரிசையாக வருவோம். இப்போ பேர் தெரிஞ்ச ஆட்கள் பற்றி பேசுவோம். ஸோ இவங்க சுக்கிரன் இருக்கிறதுனால ரிஷபம் வந்து எல்லாத்தையும் விலாவரியாக சொல்லுவாங்க, விலாவரியாக. இந்த இவங்கெல்லாம் கன்னி பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமான ஆட்கள் கன்னி பெண்களில் பாதி ஒரு 25% 30% யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரக்குடு பாய்ஸ் நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு, இவங்களை லைக் பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது.
இப்போ இந்த அவங்கள தான் சொன்னது, ஏஜ் குரூப்பு, சிட்டி, வில்லேஜ் இதை பொறுத்து மாறுபடும்னு சொன்னேன் இல்லையா. இப்போது இந்த காலேஜ் போகிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகுணர்வு அதிகமாக இருக்கிறவங்களோட ஆற்றலுடைய ஆண்களை ரொம்ப பிடிக்கும். அது என்ன ஆற்றலுடைய ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைக்கு வந்து இப்படி ரேஸ் மாதிரி பண்ணுறது, அப்புறமா வந்து அப்படி ஃபுல்லாக ஏதாவது ட்ரிங்க் பண்ணிவிட்டு வந்து எனக்கு ஒன்று தான் பிடிக்கும் அப்படின்னு அழுவுறது, இந்த மாதிரியான ஸ்டண்ட்டு பண்ணுறவங்களெலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு எந்த ராசி ஆப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசி முரட்டு ராசிகள்னு சொல்லுவாங்க. இவங்க கூட எவனும் பேசவும் முடியாது, சொன்னால் புரிஞ்சிக்கவும் மாட்டான். இந்த மாதிரி ஒரு 3 கேரக்டர் இருக்காங்க. யார் அப்படின்னா மேஷ ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி. இவங்க 3 ரகுடு பாய்ஸ். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஹலோ இதான் சொல்லிட்டேன்ல வந்துட்டுருக்கேன் ஃபோனை வை அப்படிங்கிறது, அவ்வளோதான். அதில் 1008 I love you இருக்குது சார், அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அது அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும். போனவுடனே அவங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. 2 இட்லி கொடுத்து என்ன கோவமா இருக்கியா அப்படின்றவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி சட்னி இருக்கா, ஏய் என்னடா இப்போ தான் இவ்வளோ கோவமாக பேசுனேன். இவங்க கூட வாழ்கிறதுக்கு ஒரு தனி டேலண்ட் வேணும். அது விருச்சிக ராசிக்காரங்க கூட வாழ்கிறதுக்கெல்லாம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் போய் நாலு PhD வாங்கினா கூட முடியாது சார். எப்படி முடியும்? நிறைய நாள் நல்லா பைக்கில் அப்படியே போயிட்டு அப்படியே யோசிச்சு அப்படியே பேசிட்டே போவேன். என்ன அதெல்லாம் என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? ஒன்று வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி விருச்சிக ராசி, அதனால சொல்கிறேன். ஒன்று அவ கூட பேசுறது ப்ரிப்பேர் ஆகிட்டு போவேன், ஆர் அதர்வைஸ் அவள்கிட்ட திட்டு வாங்கிட்டு வந்திருப்பேன். அதை மறக்கிறதுக்காக எனக்கு நானே பேசிட்டே போகிறது. அவ்வளோ டஃப்பு விருச்சிக ராசிலாம். மேஷம் இன்னும் மோசம். தம்பி சரவணன் இருக்கான். மேஷராசிக்காரங்கள்லாம் வாழ்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வரம் வாங்கிட்டு வந்துருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னன்ற அதனால் உடச்சி போடலாமா டோங்கின்னு உடச்சிருவாங்க. டேய் அதுக்குள்ளே ஏன்டா கோவப்பட்ட, அதுக்குள்ளே இல்லைன்னு தான்டா சொல்ல வந்தேன். ஓ அப்படி சொல்ல வந்தியா, ஐயோ உடச்சிட்டனே அப்படின்னு இப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே இதெல்லாம் பண்ணுறதெல்லாம். ஸோ சில பெண்களுக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பிடிக்கும். கன்னி பெண்களில் ரக்குடு பாய்ஸ். ஃபஸ்ட்டு நான் சொன்னது பியூட்டிஃபுல் பாய்ஸ். யார் யார்? ரிஷபம், REMO இதெல்லாம். இப்போ நான் சொன்னது வந்து அன்னியன் எடுத்துக்கோங்க. அன்னியன் படமும் இந்த டைட்டிலும் ஒன்று. அன்னியனில் 3 கேரக்டர் வரும். ஒன்று அம்பி, இன்னொன்று ஆற்றலுடைய ஒரு கேரக்டரு, இன்னொன்று ரெமோ கேரக்டரு. இந்த ரெமோ கேரக்டர் 75 to 80% அவங்க எல்லாரும் இப்படி தான். இந்த ரகுடு பாய்ஸ் டீம் வந்து அடுத்த டீம். நான் சொன்ன மேஷம், ரிஷப், இது சிம்மம், விருச்சிகம். இவங்க பார்த்தீங்கன்னா ஆகாயம் தீ பிடிச்சா நிலா காயுமா அந்த பாட்டில் என்ன வேணும், நீ தான் வேணும், இந்த மாதிரி இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவங்க லவ்வை சொல்கிறது கூட முரட்டுத்தனமாக சொல்லுவாங்க.
எல்லாமே படாப்பட்டு தான். உங்கள் பொறுமையாக உட்காந்து இந்த பூ மாதிரி காதல்ங்கிறது ஒரு பூ மாதிரி அப்படின்னு நீங்கள் சொல்லி, அப்போ இப்போ அதுக்கு என்னன்ற அப்படிம்பாங்க, சாப்பிட்டியா அப்படிம்பாங்க. இவங்க லவ்வோட மெத்தடாலஜியே வேறு. நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். இந்த மீனராசிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உட்காந்து உட்காந்து கவிதை எழுதுவாங்க. என் தம்பிங்களை கேட்டு பாருங்கள், டெய்லி 2 கவிதை எழுதுறேன் இன்னைக்கு கூட. இவங்களால கவிதை எழுதாமல் இருக்கவே முடியாது. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்க, நான் கவிதையா நல்லா இருக்கேன் அப்படிம்பாங்க. அதுக்குள்ளேயே படிச்சுட்ட, தமிழ் எழுதிருக்கல, எனக்கு தமிழ் தான் படிக்க தெரியாதுல்ல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாத்தையும்.
மீத ராசிக்காரர்கள் சார், இப்போ நீங்கள் ஒரு 6 கிட்ட சொல்லிட்டீங்க, மீதம் இருக்கிறவங்களுக்கு?
மீதி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அடல்ட்ஸ் கிடையாது, இவங்கெல்லாம் அங்கிள்ஸ். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவம். யாரெல்லாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மிதுனம், கன்னி, பேர் தான் கன்னி, ஒரு கன்னி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ மிதுன ராசி, கன்னி ராசி, பெரும்பாலும் நான் சொல்கிறத நீங்களே ஒத்துங்க, கமெண்டில் போடுங்க. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இதெல்லாம் பிறந்ததுலேருந்து மெச்சூராகவே வளர்த்துவாங்க. அப்பா வெளியே போயிருக்காரு, நீ தான் இந்த வீட்டு குடும்ப தலைவன், நீ தான் இதை பார்த்துக்கணும், நீ தான் இந்த தொழிலை எடுத்து நடத்தணும், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் நீ தான் சீல் போட்டு கிழிச்சு கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லா வேலையும் பொறுப்பான வேலையெல்லாம் கேஷியர் கேஷை எண்ணி உள்ளே வைக்கணும். அப்போ அக்காவுக்கு போய் புடவை எடுத்துகிட்டு வாயா, உனக்கு ஏதாவது சிம்பிளாக வாங்கிக்கியா, இவனுக்கு ஒரு பனியன் மட்டும் வாங்கிக்கிட்டு அக்காவுக்கு புடவை எடுத்துகிட்டு வருவான். இந்த மாதிரி இவனை வளர்த்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசெல்லாம் மிகுந்த பொறுப்பாளிகளா. அதுக்காக இப்போ மேஷம், சிம்மம், விருச்சிகத்துக்கு வறுமை தெரியாதானா? வறுமை தெரியறது வேற. நான் சொல்கிறது எப்படின்னா, இவங்களுக்கு கத்தி பேசவே தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா காரியம் ஆகணும், என்ன செய்யலாம், இப்படியே தான் வளர்த்திருப்பாங்க. நம்ம இப்போ சண்டை போட்டு என்ன சார் ஆக போகுது, எனிவே ஆமாம் அவளை நான் அடிக்க, என்ன அவ அடிக்க, அந்த மாதிரி இவங்க அம்மா போயிடுவாங்க. இப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் பணிஞ்சு போக மாட்டாங்க, இவங்க வந்து பணிஞ்சு போயிடுவாங்க. அதனால தான் ஜாடிக்கேற்ற மூடின்னு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்போ எப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த மீனோ, மிதுனம், கன்னி, தனுசுலேருந்து ஒரு கேரக்டரை செலக்ட் பண்ணி இந்த ரகுடு பாய்ஸ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். யாருக்கு? மேசம், சிம்மம், விருச்சிகம். இவங்கள்ட்ட அடி வாங்குறதுக்குன்னே இவங்க பிறந்திருக்காங்க இந்த 4 பேரும். அப்படி வச்சுக்கணும். குருஜி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லாதீங்க குருஜி. இல்லைப்பா, நான் ஒரு நாளைக்கு 100 பேரை பார்க்குற அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மகரம், கும்பம், இவங்கெல்லாம் தெய்வங்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா, இவங்க ஒரு புரியாத புதிர். இவங்க யாருன்னு இவங்களுக்கும் புரியாது, அடுத்தவனுக்கும் புரியாது. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த இதயமே படம் முரளி இருக்கான்ல, அந்த மாதிரி இருக்காது. இதயமே இது தம்பி சுந்தர்னு இருக்கான், பார்த்ததுனால சொல்கிறேன். இவங்க எந்த ஃபீலிங்குமே, இப்போ இவன் கோபமாக இருக்கானா, இல்லை இப்போ இவன் வந்து இப்போ ஏதாவது லவ் பண்ணுறானா, என்ன தான் பண்ணுறான் அவனுக்கே தெரியாது. முதல்ல யாராவது எழுப்பி என்னப்பா அப்படின்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தது, அதான் நல்லா இருந்ததுன்னா லவ் பண்ணு, ஏதாவது வாயை தரேன்னு சொல்லு. அது எப்படி என் வாயால் சொல்லுவேன்? இப்போ நீ லவ் பண்ண போறியா இல்லையா? அது எப்படி என் வாயால் சொல்லுவேன்? அப்போ நீ என்ன தாண்டா சொல்ல வந்த? அது எப்படி நான் சொல்லாமல் இருக்கிறது? ஐயோ ஒரு லூத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அந்த மாதிரி இந்த மகர கும்பம் பார்த்தீங்கன்னா தனக்கு தானே கொஸ்டின். அப்புறம் கன்னி பெண்களுக்கும் மகர கும்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, சத்தியமாக சம்மந்தம் கிடையாது. கன்னி பெண்கள் வந்து மகர கும்பத்தை பார்க்கும்போது எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, என்ன வேணும் உனக்கு, இவன் தான் இந்த சாட்சா தம்பி, இந்த கேரக்டர் யார் அப்படின்னா இவங்க தான். ஸோ வந்து இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா 5 minutes time, 5 minutes உங்கள் டைம் நான் 5 மினிட்ஸ் எடுத்துக்கிறேன். உங்கள் 5 மினிட்ஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து லவ் லெட்டர் எழுதி அந்த அம்பி பண்ணுற அத்தனையும் நீங்கள் அந்த பார்த்துக்குங்க. அதே மாதிரி அந்த மற்ற நாளும் அப்படி தான், அதுவும் அம்பி மாதிரி தான். அது rugged boys, romantic boys. So கன்னி பெண்கள் பெரிதும் விரும்புவது ரிஷபம், துலாம், கடகம் என்பதே நம்மளுடைய கன்க்ளூஷன்.
ஓகே சார், உங்கள் தகவலை நிறைய எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.